Hi friends, mini vlog ninety one திங்கட்கிழமை எடுத்த வீடியோ. இட்லிக்கு மாவு அரைக்கும் போது இட்லி அரிசியை மட்டும் தனியாக ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். உப்பு போட்டு தான் அரைச்சி எடுத்திருந்தேன். கடாயில் ஊற்றி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி கலந்து இடியாப்ப மாவு பதத்துக்கு பெசரி எடுத்துட்டேன். இடியாப்ப குழல்ல லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவு போட்டு இட்லி தட்டுலையும் எண்ணெய் தடவி வச்சுட்டு அதில் பிழிஞ்சு விட்டுட்டு பத்து நிமிஷம் ஆவி கட்டி எடுத்தேன். சூப்பராக சாஃப்டாக இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் வச்சுருந்தேன், பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். மத மதன்னு இருக்குது தேங்காய் பால் சாப்பிடவும். நமக்கு ஒரு பொருள் வாங்கினா அதை கூடிய சீக்கிரம் அது மூலிமா என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு பார்த்துட்டு மூலையில் போட்டுருவோம். அந்த மாதிரி தான் நானும் ஆர்வ கோளாறில் ஒவ்வொரு ஐட்டமாக செஞ்சு வந்துட்டுருக்கேன். மாவு அரைச்சி எப்படி செய்கிறது, சந்தகம் செய்கிற மாதிரி அப்படின்னு நினச்சி பயந்துகிட்டே இருந்தேன் இடியாப்பம் எப்படி வரும்னு. சூப்பராக வந்துடுச்சு. உடனுக்குடனே மாவு அரைச்சி இடியாப்பம் செய்யணும்னா இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.